Hi friends, welcome back to சமையல் உலகம் யூடியூப் சேனல். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கத்திரிக்காய் வச்சு ஒரு சட்னி தான் ஃப்ரெண்ட் பார்க்க போகிறோம். இது வந்து இந்த மழைக்கு வந்து சளி இதுக்கெலாம் வந்து கத்திரிக்காய் ரொம்ப நல்லது. நாட்டு கத்திரிக்காய் கிடச்சா கண்டிப்பாக இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தோசை, இட்லி, அப்புறம் வந்து சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து இது நல்லாயிருக்கும். இந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். எல்லா சட்னி மாதிரியவே இதோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். ஒன் டைம் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, உளுந்து, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட். இதை வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து ஆயிலில் வதக்கி எடுத்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்க வேண்டியதுதான். இப்போ பார்க்கலாமா? கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம் வதக்கிறதுக்கு தகுந்து. நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் செவக்க வதங்கணும்ல, அதனால் உளுந்து மட்டும் நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். உளுந்து செவந்து நல்லா பொன்னிறமாக செவந்து வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து வந்து செவந்துருச்சு. நம்ம நறுக்கி வச்ச எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம வந்து இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவில் நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்காம நம்ம வந்து ஊற்றின ஆயில்லையே இதை வந்து வதக்கிக்கணும். நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்துட்டு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துப்போம். இது வந்து நல்லா அந்த ஆயில்லையே பச்சை வாசனை போகிற அளவில் வதங்கணும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினோடனேய நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம வந்து பல்ஸ் மூடில் தான் அரைக்கணும். ரொம்ப வந்து பைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக தான் அரைச்சிக்கணும். நீங்கள் ரொம்பையும் வந்து மைய அரைக்கக்கூடாது. இப்போ வந்து பாத்திரம் வச்சாச்சு. அதில் வந்து நம்ம ஆயில் சேர்த்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நம்ம எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து தான். நீங்கள் நான் வந்து இப்போ செஞ்சது வந்து கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அதிகமாக எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வதங்கட்டும், பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சதை சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்து தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. தண்ணி இல்லாமல் செய்யணும். தண்ணி சேர்த்தா இதோட டேஸ்ட் நல்லா இருக்காது. தண்ணி இல்லாமல் செய்யும் போது தான் இதோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த டேஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். தாளிச்சாச்சு ஃப்ரெண்ட். இது வந்து நீங்கள் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். வேணும்னா நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நான் போடலை, ஏன்னா அதில் அரைச்சாச்சுல, அதனால் போடல. Okay friend, bye.